ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கதை கேட்க பிடிக்குமா? பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தின் அருகே ஆற்றங்கரையோரம் ஒரு பாட்டி வசித்து வந்தார். அவர் தன் குடிசைக்கு வெளியே ஒரு சிறு அடுப்பு வைத்து தினமும் சுவையான பருப்பு வடைகளைச் சுட்டு அதை அந்த வழியாகப் போவோருக்கு விற்று வந்தார். அவரது வடைகளின் வாசனை அந்த பகுதியையே நிரப்பியது. பாட்டி வடைகளைச் சுட்டு முடித்து சூடு ஆறும் முன் விற்கும் எண்ணத்தில் அவற்றை ஒரு பெரிய தட்டில் அடுக்கி வைத்தார். அவர் அப்போதுதான் அடுப்பை அணைத்துவிட்டு சற்று நேரம் ஓய்வெடுக்க உள்ளே சென்றார். அப்போது அந்த நேரத்தில் ஒரு காகம் வானத்தில் பறந்து வந்தது. வடைகளின் மனமோகனமான வாசனை அதன் மூக்கைத் துளைத்தது. அது கீழே பார்த்தபோது தட்டில் அடுக்கப்பட்டிருந்த தங்க நிறச் சுவையான வடைகளை கண்டது. காகத்திற்கு தாங்க முடியாத ஆசை ஏற்பட்டது. பாட்டி உள்ளே இருப்பதை உறுதி செய்தபின் அது மெதுவாக கீழே இறங்கி வந்தது. மிக விரைவாக தட்டிலிருந்த பெரிய வடை ஒன்றை லாவகமாக தன் அலகால் கொத்திக் கொண்டு அருகிலிருந்த உயரமான ஒரு வேப்ப மரத்தின் உச்சிக் கிளைக்குச் சென்று அமர்ந்தது. வடையைத் திருடிய காகம் அதை பத்திரமாக பிடித்துக்கொண்டு யாருக்கும் தெரியாமல் சாப்பிட தயாரானது. அப்போது அந்த வழியாக ஒரு தந்திரமான நரி வந்தது. நரியும் வடைகளின் வாசனையை நுகர்ந்து பாட்டியின் குடிசையை நோக்கி வந்தது. அங்கு தட்டில் வடைகள் குறைந்திருப்பதையும் ஒரு காகம் மரக்கிளையில் வடையுடன் அமர்ந்திருப்பதையும் நரி கவனித்தது. ஆகா, இந்த வடையை எப்படியாவது நாம் அடைய வேண்டும் என்று நரி தன் மனதுக்குள் சதித்திட்டம் தீட்டியது. காகம் வடையை கீழே போட்டுவிடும்படி செய்ய ஒரு வழி கண்டுபிடிக்க அது யோசித்தது. நரி மெதுவாக மரத்தின் அடியில் சென்று காகத்தை பார்த்து கனிவான குரலில் பேசத் தொடங்கியது. காக்காயாரே, நீங்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள். உங்கள் சிறகுகளின் நிறமும் உங்கள் கூர்மையான கண்களும் பார்க்க எவ்வளவு இன்பம். ஆனால் நீங்கள் அழகாக இருப்பது மட்டுமல்ல, உங்கள் குரலும் இனிமையாக இருக்குமா என்று அறிய ஆசை. தயவு செய்து ஒரு பாட்டு பாட முடியுமா? உங்கள் பாட்டைக் கேட்டு என் செவிகள் மகிழட்டும் என்று முகஸ்துதி செய்தது. அந்த புகழ்ச்சியை கேட்டதும் காகத்திற்கு அளவற்ற மகிழ்ச்சி. தன் அழகுடன் குரலும் நன்றாக இருக்கிறது என்று மற்றவர்கள் அறிய வேண்டும் என்று ஆசைப்பட்டது. அசட்டுத்தனமாக உணர்ச்சிவசப்பட்ட காகம் நரியின் தந்திரத்தை உணராமல் உடனடியாக பாடத் தொடங்கியது. பாடுவதற்காக தன் அலகை திறந்த அடுத்த கணம் அது பிடித்து வைத்திருந்த சுவையான வடை டொப் என்று கீழே விழுந்தது. நரி இந்த சந்தர்ப்பத்திற்காகத்தான் காத்திருந்தது. வடை கீழே விழுந்த வேகத்தில் நரி அதை தன் வாயில் கவ்விக்கொண்டு ஒரு நொடியில் அங்கிருந்து ஓடி மறைந்தது. ஏமாற்றத்துடன் நின்ற காகம் தன்னை ஏமாற்றிய நரியையும் பறந்து போன வடையையும் பார்த்து வருத்தப்பட்டது. நீதி அறிவற்ற புகழ்ச்சிக்கு மயங்கினால் இருக்கும் பொருளையும் இழக்க நேரிடும்.